ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய கார்டனில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து அவங்களுக்கு போர் அடித்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக வந்து க்ரீன் சில்லி தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த க்ரீன் சில்லி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லி வந்திருக்காங்கங்க. அதாவது இது வந்து ரெண்டாவது ரவுண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆல் ரவுண்டராக இருக்கிறான் இவன். நான் வந்து இது செகண்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து போதும் போதும் சொல்கிற அளவுக்கு எனக்கு வந்து இவன் வந்து சில்லிஸ் கொடுத்தாங்க. இப்போ வந்து செகண்ட் ரவுண்டு அந்த ஃபஸ்ட் டைம் கொடுத்த சில்லிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுவே வந்து ட்ரை சில்லியாக மாற்றி ட்ரை பண்ணி வத்தல் போட்டு, அப்புறம் மோர் மிளகா போட்டு, இந்த மாதிரி பல வெரைட்டியான இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சீசன்லேயே முடிச்சிட்டேன். இது செகண்ட் சீசனு. ஸோ வந்து இவன் வந்து திரும்பவும் நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து போதும் பண்ணுற அளவுக்கு பண்ணியாச்சு. சரி, மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செகண்ட் டைம் இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து பக்கத்து வீட்டுக்கு ஷேர் பண்ணலாமேன்னு, பக்கத்து வீடுன்னு சொல்ல முடியாது, பக்கத்து ரிலேஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு நாலு வெரைட்டி, மூணு நாலு வெரைட்டி ஆஃப் சில்லிஸ் வந்து என் கார்டன்லேயே இருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நீள நீளமாக இருப்பாங்கங்க. ஆனால் வந்து அது லைட் க்ரீனில் இருப்பாங்க. இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் க்ரீனாக இருப்பாங்க. பட் ஆனால் நீளம் இருக்க மாட்டாங்க, குட்டையாக இருப்பாங்க. இன்னொரு சில்லி வந்து காந்தாரி சில்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப குட்டி குட்டியாக இருப்பாங்க. பட் ஆனால் வந்து அப்படியே அதோட காரம் வந்து நடு உச்சி மண்டையை நட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு காரமாக இருப்பாங்க. இன்னொருத்த வந்து நான் கேப்சிகம்னு சொல்லி அந்த சீடை வாங்கி, பட் ஆனால் கேப்சிகம் மாதிரி இல்லாமல், சில்லி மாதிரி இல்லாமல் நடுந்தரமாக இருப்பான். அந்த ஒரு சில்லி வச்சுருக்கேன். ஸோ மொத்தம் வந்து 4 வெரைட்டி வந்து என்னோடய கார்டனில் இருக்கான். இந்த 4 வெரைட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சில்லிஸ் வந்து என்னென்னா நிறைய ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாங்கங்க. ஒரு ஒரு செடியிலையும் அவ்வளோ கொத்து கொத்தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு அதாவது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கான். பட் ஆனால் இவன் வந்து அப்படியே அந்த ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா லைட்டாக வந்து கண்ணில் வச்சுட்டேன். அப்படி ஒரு எரிச்சல். ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஆபத்து அழகானது அப்படின்றாங்கல்ல, அழகு ஆபத்தானது அப்படின்ற மாதிரி இவன் ரொம்பவே ஆபத்தானவன். ஸோ இந்த நீளமாக இருக்க சில்லி வந்து கொஞ்சம் லைட்டாக தான் காரமாக இருக்கும். பட் ஆனால் இந்த டார்க் க்ரீனில் குண்டாக ஷார்ட்டாக இருக்க சில்லி வந்து ரொம்பவே காரமாக இருப்பான். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். கொஞ்சம் காரம் கொஞ்சம் லைட் காரம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்கோம். இவன் வந்து இப்போ புதுசாக வந்து நான் வந்து போட்ட சில்லிஸ் இது நான் வந்து சீடு எடுத்து வந்து போடலை. அது வந்து என்னென்னா கீழே விழுந்துருவாங்க. இப்போ நான் வந்து தெரியாமல் பறிக்கும் போது, ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பழம் பழுத்த பழங்கள் கீழே விழுந்து அப்படியே கூட சில மிளகா செடியில் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த சில்லியெல்லாம் வந்து கன்ஃபார்மாக வந்து க்ரோ பேக்லலாம் சூப்பராக வளருங்க. ஸோ அதனால் தயவு செய்து வந்து சில்லிஸ்லாம் வந்து க்ரோ பேக்கில் வச்சு வீட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கும் அப்படி தான், கொஞ்சம் சன்லைட் வந்தாவே சூப்பராக வளரக்கூடியது தான் சில்லிலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சில்லிஸ்லாம் வந்து இந்த புதினா கொத்தமல்லி போடுற மாதிரி சில்லிஸையும் வளர்த்திங்கன்னா அவன் வந்து காய் நல்லா தருவான், சூப்பராக தருவான். அப்படியே உங்களுக்கு எப்போல்லாம் கிச்சனில் வந்து சில்லி, ஏன்னா சில்லி வந்து ஒரு மெயின் டிஷ்ஷு, மெயின் பார்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா சில பேர் சில்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் சில்லி யூஸ் பண்ணால் அது எந்த அளவுக்கு இது வந்து சில்லிலே வந்து நிறைய ஆன்டிபயோட்டிக்லாம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால சில்லி இல்லாமல் நம்ம குக்கிங் பண்ணவே மாட்டோம். அது ஒரு ஃப்ளேவர், சில்லி போட்டாவே வந்து ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதனால வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வந்து உங்கள் கார்டனில் க்ரோ பேக்கில் சூப்பராக வளர்க்கலாம். கடைசியாக லாஸ்ட்டாக பார்த்தீங்களா எவ்வளோ கேரி பேக் நிறையா, அதாவது க்ரோ இது என்னோடய வெளியிலே 2 சைடில் கார்டன் போட்டிருக்கிறேன். அதில் வந்து ஒரு சைடில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு சைடு வந்திருக்கிறேன். அதில் பாருங்கள், அதுலேயும் வந்து 2 செடி தான் இருக்குது. அதுக்குள்ளரே வந்து நிறையா கொய்யா, பொமக்ரானட்டு, அப்புறம் சீத்தாப்பழம் அதெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அதுக்கு இடையில இவன் வந்து வளர்ந்துட்டுருக்குறான். சரி எப்படியும் ஒன்று, ஆனால் எனக்கு நான் அதை வந்து கிளியர் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் ஆனால் காய் இப்படி கொடுத்துரும் போது எப்படிங்க மனசு வரும் அவனை வந்து கட் பண்ணி போடுறதுக்கு. ஸோ அதனால் நீ குட்றா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்ருக்கிறேன். எவன் வர்றானோ வரட்டும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்குது. சில்லியெல்லாம் வந்து அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து தந்துகிட்டே இருப்பான். இவன் வந்து மற்றவங்க மாதிரிலாம் இல்லை. தக்காளி, பிரிஞ்சால் கூட வந்து என்னென்னா ஒரு 4 மாதம் அட்லீஸ்ட் குறைஞ்சது 2 மாதம் வரைக்கும் காய் தருவான். அதுக்கப்புறம் நல்லா இருக்க மாட்டான். பட் ஆனால் சில்லிஸ்லாம் அப்படி இல்லைங்க. சூப்பராக வந்து திரும்ப திரும்ப நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண பண்ண திரும்ப தந்துகிட்டே இருப்பான். ஸோ அந்த மாதிரி செடி தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு செடி. இவனெல்லாம் வந்து நம்ம எப்படி விட்டு வைக்கிறது? அதனால வந்து உங்ககிட்ட என்ன வந்து மெட்டீரியல்ஸ் இருக்கோ, என்ன கொஞ்சம் சன்லைட் படுற மாதிரி இடம்லாம் இருந்தால் அதில் வந்து அந்த சில்லி, வீட்டில் உள்ள சில்லியை, பழுத்த சில்லியை வந்து அப்படி தூவி விட்டுனாங்கனாவே வரக்கூடியவன் தான் இவன். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இவரை வந்து நம்ம கார்டன் கொண்டு வரலாம். அப்படி தான் வந்து நான் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. சில்லி வந்து அது இவன் தான் ஃபஸ்ட்டு கார்டனில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் அவ்வளோ எனக்கு சில்லி கொடுத்துட்டே இருக்கான். அதுவும் இந்த மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் அந்த வாட்டரோட ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அந்த நெடி பாருங்கள், அந்த ஃப்ளேவரு பயங்கரமாக இருக்குது பாருங்கள். ஒரு கவர் நிறையா எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே கொண்டு போய் என்னோடய கவுண்டர் டாப்பில் கொட்டுறேன். அவ்வளோ இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்கிறான் பாருங்கள். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு அப்படி வீடியோவில் தெரியும். பட் ஆனால் நிறைய எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட இருப்பான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.